வணக்க நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
வணக்க நண்பர்களே.
இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்காவும் சிக்கன் பிரியாணி தான் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் சுக்கா அப்படியே புதுசாக நறுக்கியாச்சு. சிக்கன் சுக்கா தான் இன்றைக்கி. ஆமாம், சிக்கன் சுக்கா, இது சாரி சிக்கன் பிரியாணி. பொட்டு வைக்கலையாப்பா? பொட்டு ஏண்டா சாமி இதெல்லாம் கையில போனால் அசால்ட்ரா அப்பாவுக்கு.
மறந்துட்டாப்பா.
அப்புறம் அப்பா ஸ்டைல எப்படி எப்படி அப்பா ஸ்டைலு, இதே அப்பா ஸ்டைலு. என்னடா புகை எப்படி போகுது? மனுஷன் தான் சீட்டு அடிச்சு கெட்டு போகிறான், அந்த குக்கரும் சீட்டு அடிச்சு கெட்டு போகிறான். சீட்டு அடிக்காத குக்கர்னு சொல்லு, சொல்லு. சிகரெட்டை பிடிக்காதுன்னு சொல்லு, சொல்லக்கூடாது.
நோ, அப்படி சொல்லக்கூடாது.
சிகரெட் அடிப்பியா அடிப்பியா அடிப்பியா? நண்பர்களே, என் மனைவி காலையில் எந்திரிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்த்து வடிய வடிய சமைச்சேன். இங்கே வர்ற பிரியாணியை ஆட்டாவை கழிச்ச ஒரு சிக்கன் லெக் பீஸ் எனக்கு அடடடா.
எங்க சிக்கன்
இந்தா மேலாப்பில் மிதக்குது. இருந்தால் சிக்கன் லெக் பீஸ் வருந்தா லெக் பீஸ் 1 2 3 லெக் பீஸ் வர 3 லெக் பீஸ் 1 2 3. ஏ நிறையா கிடக்கு. 4 5 6 லெக் பீஸ்ரா. ஐயோ எத்தனை லெக் பீஸ் மதுக்கு நண்பர்களே. ஏப்பா கிட்டவாப்பா. சரியான பிரியாணி நண்பர்களே, ஒரு சிக்கன் பிரியாணி, தரமான சிக்கன் பிரியாணி. அக்கா பிடிச்ச அடிச்ச அன்னைக்கு செம்ம டேஸ்ட் நண்பர்களே. ஆவி பறக்க பறக்க பிரியாணி. அடி பிடிக்காம இருக்குன்னா ஒரே இன்னைக்கு தான். ஏய் லைட்டாக அடி பிடிச்சிட்டு வரந்தா, லைட்டாக இல்லை லைட்டாக. தரமான பிரியாணி நண்பர்களே.
இப்பதான் எங்க அப்பா சொல்லி வாங்கி மூடுறாங்க. அவ்வளவுதான் வந்துருச்சு.
பூரா மசாலா பூரா கீழே இருக்குமாங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ண என்ன சாப்பிடணும் அப்படின்னா, பொய் சொல்லக்கூடாது. இன்றைக்கி தக்காளி சோறு, இது என்னதுப்பா மீன் மேய்க்கிறது நண்பர்களே.
மீன் மேக்கர்
சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன். தக்காளி சோறும் தக்காளி இன்றைக்கி பிரியாணியும் மீன் மேய்க்கிறது நம்மள பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏதோ இன்றைக்கி நம்ம வீட்டில் முடிஞ்சது. உனக்கு அப்புறம் வைக்கிறேன்டா அப்பா, முதல் அக்காவை கட்டி விட்ருவோம்.
வச்சா இதான் எங்க டிஃபன் இருக்குச்சு.
ஏம்மா உனக்கு லெக் பீஸ் வைக்கவாடா? லெக் பீஸ்னால் இந்த இதான் பச்சை மிளகா லெக் பீஸு வைக்கவா சொல்லு? வேணுமா வேணாமா?
வேண்டாம்.
லெக் பீஸ் வேணாம்டா, ஒரே புள்ள நீ தான்டா.
எனக்கும் லெக் பீஸ் வேணும்.
சிக்கன் லெக் பீஸை கொடுத்தா சாப்பிடலாம், சில்லி லெக் பீஸை கொடுத்தா எப்படி சாப்பிட?
அது சரி, தரமான இன்னைக்கு ஒரு சாப்பிட்ற நண்பர்களே. உங்கள் வீட்டில் இன்றைக்கி குழந்தைகளுக்கு என்ன கட்டீங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லெக் பீஸ் விழுந்துச்சுடா, எடுத்துருவா, எடுத்துட்டு போதுமா?
போதும்.
ஓகே, சூடு ஆறட்டும். மது கட்டிடுவான்.
அப்பா இங்க பாருங்க, தெரியுதா?
அக்காட்டு பொண்ணு கொடுறா, அக்காட்டு பொண்ணு முதல் கட்டி விடு பாவம், அது ஸ்கூலுக்கு போகணுமில்ல வேமா.
சூப்பர். அந்த டிஃபன்ல அது வச்சுட்டு போய்
போதுமாப்பா?
போதுமா
போதும்.
சரிமி? போதுமா? சாப்பாடு இல்லைக்கா. சர்மி சாப்பிட்டியா? காலேஜ் போனேன். இந்த கிளம்புங்க, தண்ணி எடுத்துக்க.
அக்கா கொஞ்சம் தண்ணி.
இந்த கிளம்பு. உனக்கு சாப்பிட்றது வைக்கவா? ம், மதுக்கு சாப்பாடு வச்சுருவோம். ஏய் சாப்பா, மதுக்கு ஒரு தட்டு எடுத்தா சர்மி. உனக்கு லெக் பீஸ் மாடா?
வேணாம்.
வேணாமா? ஒரு லெக் பீஸாக தானே வருது, நான் என்னடா பண்ண முடியும் அது?
அது லெக் பீஸ் இல்லை,
ஆ
இது மிளகா.
உள்ள காலில் லெக் பீஸ் தான்டா. போதுமா? போதுமாடாம்மா? என்னடா இது பண்ணுற? ஆறட்டும்.
அம்மா அம்மா ப்ளீஸ் கொஞ்சம் குழப்பா.
ஓகேவா?
ஆ
கூலர் எடுத்து நல்லா மூடி வை. அப்படி வைக்கும்போது அதை வந்து திறந்துடாம வை.
கொஞ்சமா போடுப்பா.
இப்படி லெக் பீஸ் போட்டு லெக் பீஸாக போடுறது பிள்ளைகளுக்கு. இந்தடா சாப்பிடு.
தெரியாது தெரியாது.
இந்த பிள்ளையா போட்டுக்கிடுச்சு, இவ்வளோ மதுவாக போட்டுக்கிடுச்சு. போயிட்டா பார்த்து போயிட்டா.
ஐயோ நீ சாப்பிட்ட அளவுக்கு போட்டப்பா.
செப்பலை வெளியில எடுத்துக்கணும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, லேட்டாகிறா. அது ஆறட்டும்டா. ஏய் பாய் பாய், நல்லா படி.
பாய்.
ஓகே, சாப்பிட சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு. இந்தா அப்பா ஊட்டி விடுவா? ம், ஊட்டி விடுவா? ஊட்டி விடுவா? ஏம்மா முத்துலட்சுமி ஊட்டி விடுவா என்ன? டக்கு டக்குன்னு மெல்லணும்ப்பா.
என் பெல்ல அவ்வளோ ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை. எங்கள் அப்பா சூப்பராக ஊட்டி விட்டுட்டாங்க.
ம், சூப்பர் டேஸ்ட் நண்பர்களே, செம்ம டேஸ்டாக இருக்குடா. தங்க பிள்ளைக்கு லப்பு லப்புன்னு சாப்பிடணும். இந்த தண்ணி இங்கிட்டு வா, கிட்டத்தில் வா, அப்பா கிட்டத்தில் வா, அப்பா கிட்டத்தில் வாங்க சாமி. சாப்பிடுங்க, கையெடுங்க. இன்றைக்கி என்ன கிழமை? புதன்கிழமை.
ஐய்
இந்த அப்படி புதன்கிழமை என்ன ஞாபகம் வருது? என்ன சிக்கனு? ம், தெரியுமே.
வாங்கிட்டு வா.
சாப்பிடு சாப்பிட்டு டக்குன்னு வந்துடும் சாமி, இந்திரா டக்கு டக்குன்னு சாப்பிடணும், லேட் ஆகுறா.
மீன்மக்கவை.
மீன் மேய்க்கிற கடைசியில் தின்னுக்க, மெல்ல முடியாது, சாப்பிட்டு லாஸ்ட்டில் தின்னுக்க நீ. ம் சாப்பிடு சாமி, சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும், சரியா? ம்
சுவிட்சு போட்டு.
ஆற வச்சிடவா? ஆற தான் இருக்குது, இந்த ஒரு பூரா ஆறுதா? இங்கே ஒரு அப்பா ஒன்றுமே சொல்ல, அப்பாக்கெல்லாம் ஒரு பொருள் சொல்ல. சாப்பிடு சாப்பிடு. ம் நல்லா ஆறி வச்சுடாங்க. புக்கு பூரா நேரம் வச்சிருவா. டக்கு டக்குன்னு சாப்பிடு சாமி, லேட் ஆகல.
பல்லு ஸ்ட்ராங்கா இல்லடா.
ம் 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 லெக் பீஸை பாருங்க, இங்கே ஒரு லெக் பீஸை, இந்த லெக் பீஸை பாருந்தா
பங்கு.
சூடே இல்லை, சும்மா நடிக்காத.
அதுதான்.
இந்த ஆக்காட்டு ஆக்கா டக்குன்னு காட்டு, லேட் ஆகிட்டு இருக்கு. அம்மா கேமரா கை வலிக்குது போல எடுத்துக்கிட்டா, ரெண்டு கை மாற்றி மாற்றி எடுத்துக்கிறா பாவம். இந்த அப்படி காட்டு ஆகாட்டு அவுக்கு. நண்பர்களே, யார் யாருக்கெல்லாம் குழந்தைக்கு சோறு ஊட்டுவீங்கன்னா அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. நான் டெய்லி ஊட்டி விடுவேன்.
டெய்லி ஊட்டி விட்டுவாங்க, அப்படியே வாயில போயிடும்ல.
ம் ம் மீன் மேக்கர் வச்சுட்டு
சரி.
சுடலடா, ஓகேவா? நல்லா மெண்டு முழுங்கணும். அப்பா எப்படி முழுங்குற பாருதா. ம்
போதும்ப்பா, இவ்வளோ தானேப்பா.
ம்
போதும்ப்பா, இவ்வளோ தானேப்பா.
ஒரு வாய் உடச்சு சாப்பிடுதா மீன் மேக்கிறதுண்ணா. கையெடு கையெடு கையெடு. சாப்பிடு சாமி, சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும். தண்ணி வேணா குடி.
நீ சாப்பிட்டுக்கிறியா?
அது இன்னும் ரெண்டு வாய்.
ம்.
ம், வா வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்த ஆக்கட்டு ஆக்கட்டு ஆக்கட்டு.
ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி.
இன்னும் ரெண்டே வாய் தான். நீ சாப்பிட்டியா? ம், கையில் கையில் இங்கிட்டு வா. சிந்த கூட சோறை.
சாப்பிடணும்.
இன்னும் ஒரு வாய், இன்னும் ஒரே வாய் தங்கப்பில், அவ்வளோதான். இந்த ஒரு வாய், அடுத்து ஒரு அப்பாடம், அதை பூரா சாப்பிட்றேன். அதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோம். மெல்லு, டக்கு டக்குன்னு மென்று முழுங்கு, லேட் ஆகுதுல. ம், தண்ணி குடி, தண்ணி கழுவிட்டா குடி குடி, அது மட்டும்.
இது சாப்பிட்டு குடிக்கிற தண்ணி இருக்காது.
ஆ, ரைட், ஓகே, சூப்பர் சூப்பர். ஆ, போதும்டா. சோறு சிந்த கூடாது, கையெடு. ஓகே, ரைட்டு. மாம்பழம் வந்துருச்சு. வாங்க, ஒரு கிலோ வாங்க. காமெடி தெருவில் இந்த மாதிரி வரவங்க சப்போர்ட் பண்ணணும்.
இருக்குக்கா, இருக்கு இருக்கு. நாலு அஞ்சு பழம் இருக்கு.
ஏக்கா? ஓ, அப்படியா?
நாளை கழிச்சு வாங்க, வாங்கிக்கிறேன்.
நாளை கழிச்சு வாங்க. ஓகே நம்மளே மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட ஒரு மதுரை மீசை மதுமிதா, முத்துலட்சுமி, சர்மிதா.
மழை பேச
ஓகே, எல்லாரும் டுருன்னு வந்துடுங்க.
ஹெல்மெட் போட்டு துருன்னு.
ம்.